தெரியல.
அவங்க டியூஷன் போனானா?
அந்த பையன் எங்கடா ஓட்டானுவா? பள்ளிக்கூடம் போ கிளம்புறதுக்கு ஓட்டானு போட்டு.
டியூஷன் போகணும். எட்டு மணிக்கு வெட்டலாம். அது அங்கே வந்து சரி வராது, ஆகிடும்.
Happy birthday to you.
Happy happy
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
okay. ம் ம் போதும்பா, கொண்டாடுப்பா.
அப்படி போடு.
இங்க வா.
சசி எப்போ
எங்க தம்பி எங்க?
போதுமாடு.
அப்படியே பாரு, உங்க அப்பா கூட்டுருக்கு பாரு.
ஆ வா. அம்மா போட்டு.
இல்ல போலாம்.
ம்
சசி புஞ்ச பாரு.
வைக்கிற மாதிரி இது இது
ம்
ம் அட ஆமா.
ம்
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 அடுத்த பாட்டி
யாரா இதை கொடுத்துரு. ஆத்தா குரலே முதல்ல நீ ஆத்தாக்கு தாண்டா கொடுத்துருக்கணும்.
ரைட்டா பாரு. ம் அது புரியுப்பா. சரி, பசங்க டியூஷன் மட்டும் நல்லா பண்ணாங்க.
ஆ
நீங்கள் கொடுங்கடா, நீங்கள் வாங்க, நான் எடுத்து நீங்கள் போங்க.
ஆன் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடும்.
கொஞ்சோண்டு கொடுங்க, அதில் ஊட்டம் மூணு விட்டு கூட அவங்க ஊட்டம் வச்சுக்கூடாது, அதுக்குள்ளே ஒதுக்கக்கூடாது.
பத்து அதுதான்.
ஆ ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கௌசல்யா. இன்னைக்கு அங்கே இன்னைக்கு என் சின்ன பையன் சசிதரனுக்கு வந்து பர்த்டே, பத்தாவது பர்த்டே. அதனால வந்து கேக் வெட்டணும். இவங்க தான் எங்கள் மாமியார். இவங்க பார்த்துங்க, இவங்க தான் எங்கள் மாமியார். என் சின்ன பையன் இவன் தான் பெரிய பையன் பரணிதரன், இவன் தான் சின்ன பையன். இன்னைக்கு வந்து சசிதரனுக்கு பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணுங்க என் சின்ன பையனுக்கு. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. பாய்.
தெரு வெட்டணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அவன் சின்னவன் நல்லா தான் வெட்டிருக்கான், கரெக்டாக வெட்டிருக்கான்.
போட்டு போ பசங்க அவங்க இவனுக்கு வீட்டில் யாரு கொடுத்துட்டு வராங்க? அவன் யார் இருப்பா வீட்டில்?
அங்க வராங்க, வந்துட்டாங்க.
யாரு? விஷ்ணுவா?
ஆ கவிதான் இருக்கும். அவன் விஷ்ணு டபுளியா அண்ணன் வச்சுக்க சேர்த்து கொடுத்து போடு.
ஒரு கோமதி ஆண்டி, கோமதி ஆண்டி வீட்டுக்கு அப்படியே கொடுத்துட்டு வந்துடுறியா?
அந்த தம்பியை இது பண்ணிட்டாங்க நான் வாங்க.
ஆசை கொடுப்பான், ஆசை கொடுப்பான்.
ஏய், நீ பர்த்டேனா நீ தான் கொடுக்கணும்.
யாரு யார்
அனிதா
வருஷா வச்சுட்டு போ.
பாய்.